Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா செட்டிநாடு ஸ்டைல் நண்டு கிரேவி தாங்க. ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், ஒரு முழு பூண்டவை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்தயம், சீரகம், கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவை இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டவை ஹாஃப் கேஜி சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மசாலாவில் நண்டெல்லாம் வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உப்பு காரெலாம் நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சு கொதிக்க வச்சு இறக்குங்க. அவ்வளோதாங்க. தண்ணியெலாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து இறக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ சுட சுட ரைஸோட கொதிக்க கொதிக்க நண்டு கிரேவியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு புடி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அப்படி பிரமாதமாக இருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.